தற்போதைய நிலைமையில மாடர்ன் பேட்டில் ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதை நம்ம ரஷ்யா யுக்ரைன் போர்லேயே பார்க்க முடியும். ஏகப்பட்ட 4th gen 4.5 generation aircraft fighter jet எல்லாத்தையும் வானத்தில் கண்ணா பின்னான்னு சுட்டு தள்ளினாங்க உக்ரைனியன்ஸ். இப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்போ ஃபைட்டர் ஜெட்டே தாங்காது அப்படின்ற இந்த மாடர்ன் பேட்டில் ஃபீல்டில் நம்மளோட பாம்பர் விமானங்கள் கண்டிப்பாக பொழைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி உலகத்தில் இருக்கிற சூப்பர் பவர் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நாடுகளோட விமானப்படை இந்த பாம்பர் ஏர்கிராஃப்டை தனிப்பட்ட முறையில் போய் வாங்கணும் ஆர் இதை நம்ம உள்நாட்டில் உருவாக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு ஆடம்பரமாக தான் வச்சுருந்தாங்க. அத்தியாவசியத்தில் அதை கொண்டு வரலை. ஆனால் இப்போ மிடில் ஈஸ்டில் நடந்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனை மீண்டும் இந்த ஏர்ஃபோர்ஸஸ் எல்லாத்துக்குமே ஒரு விஷயத்தை உணர்த்தி இருக்கு. கண்டிப்பாக பாம்பர் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தொழில்நுட்பம் அப்சல்யூட் ஆகலை, அதோட தேவை இன்னமும் மாடர்ன் பேட்டில் ஃபீல்டில் இருக்குது. அண்ட் ரஷ்யன்ஸுமே Tu-160 அப்படின்னு அழைக்கப்படுற பாம்பர்ஸை உக்ரைனுக்கு எதிராக உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸுக்கு வெளியே இருந்து ஏகப்பட்ட க்ரூஸ் மிசைல்ஸை ஏவி அதோட பயன்பாட்டை நிரூபித்து காமிச்சாங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக மாடர்ன் பேட்டில் ஃபீல்டில் நம்ம ஒரு சூப்பர் பவர் ஆகணும் அப்படின்னா, அதாவது மிலிட்டரி வைஸ் நம்ம சூப்பர் பவர் ஆகணும் அப்படின்னா நம்மளோட விமானப்படைக்கு கண்டிப்பாக பாம்பர் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் தேவை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்தியாவும் பாம்பர் ஏர்கிராஃப்டை வாங்கணும்னு சொல்லி போன வருஷமே ஒரு முடிவு எடுத்துச்சு. அண்ட் அந்த முடிவுக்கு அப்புறமா ரெண்டு முக்கியமான நாடுகள் அவங்க கிட்ட இருக்கிற ரெண்டு பாம்பர் ஏர்கிராஃப்டை இந்தியாவுக்கு கொடுத்தாங்க சேலுக்கு. அது என்னென்ன அப்படின்றதையும், இந்த ரெண்டு பாம்பர் ஏர்கிராஃப்டில் எந்த பாம்பரை நம்ம வாங்கணும் அப்படின்னா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல அந்த ரெண்டு பாம்பரும் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் ரஷ்யாவோட Tu-160, இன்னொரு பக்கம் அமெரிக்காவோட B-1B Lancer. இப்போ இந்த பாம்பர் ஏர்கிராஃப்டை நம்ம 4 முக்கியமான கேட்டகரியில் கிளாஸிஃபை பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் சிம்பிளாக இருக்கணும் அப்படின்ற காரணத்தினால 4 முக்கியமான கேட்டகரியில் கிளாஸிஃபை பண்ணுறோம். பட் இன்னும் டீப்பாக அனலைஸ் பண்ணி தான் பாம்பர் ஏர்கிராஃப்டை நம்ம கிளாஸிஃபை பண்ணணும். ஆனால் நான் அதை அப்படி பண்ணேன் அப்படின்னா நிறைய பேருக்கு புரியாது, வீடியோ ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக போகுன்றதுனால 4 மெயின் கேட்டகரியில் நம்ம முடிச்சுக்கிறோம். இதை தாண்டி ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணலாம். இப்போ முதல் கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீடு. இந்த ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பாம்பர் ஏர்கிராஃப்டையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Tu-160ஓட ஸ்பீடு மார்க் 2 அண்ட் B-1B லான்சரோட வேகம் மார்க் 1.25. இப்போ வேகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ரெண்டு பாம்பர் ஏர்கிராஃப்ட்டுமே சூப்பர் சானிக் கேப்பபிள் தான். இவ்வளவு பெரிய ஒரு விமானம் மார்க் 1க்கு மேலே பயணிக்கிறதே பெரிய விஷயம். அது கூடவே ரஷ்யன்ஸ் வந்து இதை மார்க் 2க்கு புஷ் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல டெக்னாலஜி வைஸ் ஸ்பீடில் கண்டிப்பாக ரஷ்யன்ஸ் தான் ஜெயிக்கிறாங்க. ஆனால் நான் ஒரு விஷயத்தை இங்கே தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, B-1B பாம்பருக்கு முன்னாடி B-1A அப்படின்னு சொல்லி ஒரு பாம்பரை அமெரிக்கன்ஸ் உருவாக்குனாங்க. அதில் 4 ப்ரோட்டோடைப் இருந்துச்சு. அந்த 4 ப்ரோட்டோடைப்புமே மார்க் 2.2 அப்படின்ற வேகத்தில் பயணிக்கும். ஸோ அமெரிக்கன்ஸும் மார்க் 2 கேப்பபிள் பாம்பர் ஏர்கிராஃப்டை உருவாக்கி காமிச்சாங்க 1970ஸில். ஆனால் இந்த பாம்பர் ஏர்கிராஃப்டை ஏன் அவங்க அதுக்கு மேலே உருவாக்கலன்னு கேட்டிங்கன்னா, அந்த டைம் அமெரிக்காவில் ஒரு பெரிய குழப்பம் போய்கிட்டு இருந்துச்சு. அமெரிக்கன்ஸ் என்ன நினச்சாங்க, பாம்பர் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏர் டிஃபென்ஸுக்கு ரொம்ப வல்னரபுளான ஒரு பொருள். அந்த பொருளுக்கு நம்ம இவ்வளவு தூரம் செலவு பண்ணுறது லாஜிக்கே இல்லை. கூடவே நம்ம பாம்பரில் ஸ்டெல்த் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரியில் B-2ஐ டெவலப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அந்த டைமில். ஸோ அந்த ப்ரோக்ராமுக்கும் நிதியை ஒதுக்கியிருக்காங்க. அப்படின்றப்ப நம்ம எதுக்கு மார்க் 2 வேகத்தில் பயணிக்கிற ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்ட்டுக்கும் நிதியை ஒதுக்கணும், இதை கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாறி தான் மறுபடியும் இந்த பாம்பர் ஏர்கிராஃப்ட் ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு வந்து இதோட ஃபண்டிங்கை கொஞ்சமாக குறைச்சி நீங்கள் மார்க் 2 வேகத்தில் பயணிக்கிற மாதிரி ஏர்கிராஃப்டை உருவாக்க வேணாம், ஏன்னா அப்படி உருவாக்குறீங்கன்னா அதை உருவாக்குறதுல நிறைய செலவுகள் இருக்குது. ஸோ செலவை கம்மி பண்ணி எவ்வளோ தூரம் நீங்கள் உருவாக்க முடியும் அப்படின்னு கேட்டப்ப மார்க் 1.25 வேகத்தில் நம்மளால் உருவாக்க முடியும் நீங்கள் கொடுத்துருக்க பட்ஜெட்லன்னு சொல்லி இந்த விமானத்தை தயாரித்த நிறுவனம் அரசாங்கத்துக்கிட்ட ஒப்புதல் அளித்து கிட்டத்தட்ட 100 விமானங்களை அமெரிக்கா உருவாக்குறாங்க. ஸோ அமெரிக்கன்ஸால் முடியாது அப்படின்றது இல்லை, அந்த டைமில் அவங்க இதுக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லி தான் மார்க் 1.25ஓட அவங்க நிறுத்திக்கிட்டாங்க. இப்போ ரெண்டு விமானங்களையுமே இமேஜ் வைஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அண்ட் இந்த விமானங்களில் இருக்கிற தொழில்நுட்பமே கிட்டத்தட்ட ஒரே தொழில்நுட்பம் தான். ஸ்வெப்ட் விங் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துது. ரெக்கைகளோட பொசிஷனை மாற்றுறது தான். டேக் ஆஃப் பண்ணுறப்ப ரெக்கைகள் விரிஞ்ச நிலமையில இருக்கும். இப்படி விரிஞ்ச நிலமையில இருக்கிறதுனால அதிகமான லிஃப்ட்டை ஜென்ரேட் பண்ணி ஈஸியாக டேக் ஆஃப் ஆயிரும். டேக் ஆஃப் ஆகி குறிப்பிட்ட வேகத்துக்கு மேலே போகிறப்ப இந்த விங்ஸ் ஆட்டோமேட்டிக்காக சுருங்கும். அதாவது அதோட ஃபியூசலேஜை நோக்கி இப்படி உள்ளே வரும். அப்படி வர்றப்ப இதோட ஸ்டெபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும் ஹை ஸ்பீடில். ஸோ லோ ஸ்பீடில் ஸ்டெபிலிட்டிக்காண்டி விங்ஸை பரப்பிட்டு பறக்கும், ஹை ஸ்பீடில் ஸ்டெபிலிட்டிக்காண்டி விங்ஸை உள்ளே கொண்டு வரும். ஓகே, முதல் கேட்டகரி ஸ்பீட் அப்படின்றதுல நம்ம கிளியராக ஒரு வின்னர் அறிவிச்சிடலாம், அது Tu-160 தான். அதுக்கடுத்து முக்கியமான கேப்பபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெல்த்து. ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்ட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான் அந்த ஸ்டெல்த்து. ஸ்டெல்த் அப்படின்னு சொல்லக்கூடியது ரேடார்லேருந்து முற்றிலும் மறைந்து போகிற தொழில்நுட்பம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் பேசிக்காக அதோட கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எதிரிகளுக்கு இந்த பாம்பர் ஏர்கிராஃப்ட் வருதுன்னு சொல்லி தெரியக்கூடாது, அவ்வளோதான். அதை எப்படி வேணால் நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டு போங்க. ரேடார் கோட்டிங் கொடுத்து அச்சீவ் பண்ணுங்கள், டிசைனில் அச்சீவ் பண்ணுங்கள், எலக்ட்ரானிக் வார்ஃபேரில் அச்சீவ் பண்ணுங்கள், இல்லை லோ ஆல்டிடியூடில் பறந்து அச்சீவ் பண்ணுங்கள், அது உங்களோட விருப்பம். எதிரிக்கு பாம்பர் ஏர்கிராஃப்ட் வர்றது தெரியக்கூடாது, அவ்வளவுதான். இதை தான் நம்ம ஸ்டெல்த்துன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்டெல்த் அப்படின்ற கேட்டகரியில் B-1Bக்கு கிளியரான ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. காரணம், இந்த Tu-160யை கம்பேர் பண்ணுறப்ப B-1Bயோட சைஸு கொஞ்சம் சிறுசு. அது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா B-1Bயில் ஸ்டெல்த் கோட்டிங்கே அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டெல்த் கோட்டிங்கின் காரணமாக B-52 ஸ்ட்ராட்டோஃபோர்ட்ரஸ் அப்படின்னு அழைக்கப்படுற அமெரிக்காவோட ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்டை கம்பேர் பண்ணுறப்ப பாதி சைஸில் தான் B-1B Lancer விமானம் இருக்கும். ஸோ ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்ட்டு ரேடாரில் எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய சைஸ் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் மாதிரி தெரியும். உதாரணத்துக்கு சுகாய் Su-30 மாதிரி தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எதிரிகளுக்கு வர்றது பாம்பரா இல்லை ஃபைட்டரான்னு சொல்லி தெரியாது. அந்த டைம் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த குழப்பத்தை இந்த பாம்பர் ஏர்கிராஃப்ட் அதுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஒரு குறிப்பிட்ட கேரக்டர் B-1B கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஏன்னா Tu-160 பொறுத்த வரைக்கும் சைஸ்லேயே B-1B லான்சரை விட பெரிய விமானம். ஆப்வியஸாக ஆர்சிஎஸும் அதிகமாக தான் இருக்கும். கூடவே B-1Bயில் இருக்கிற மாதிரி ஸ்டெல்த் கோட்டிங் இந்த Tu-160யில் கிடையாது. ஸோ B-1Bயை மாதிரி இதால் சின்ன சைஸ்லலாம் ரேடாரில் தெரிய முடியாது. ரேடாரில் எனிமீஸுக்கு அப்பட்டமாக தெரியும் வர்றது Tu-160 bomber அப்படின்னு. இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா டெரைன் ஹக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ரேடார் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த அலைகள் எப்படி வேலை செய்யும்னு சொல்லி நம்ம முந்தைய வீடியோஸில் ஏகப்பட்ட முறை பேசியிருப்போம். ஸோ ரேடார் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு குறிப்பிட்ட ஆல்டிடியூடுக்கு மேலே இருக்கிற விமானங்களை மட்டும்தான் டிடெக்ட் பண்ணும். கம்மியான ஆல்டிடியூடில் பறந்துக்கிட்டு இருக்கிற விமானங்களை ரேடார் டிடெக்ட் பண்ணாது. அதுக்கு அந்த விமானங்கள் ரேடாருக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் பக்கத்தில் வரணும். அப்படி பக்கத்தில் வந்தால் தான் அதை டிடெக்ட் பண்ணும். இந்த சூழ்நிலையில் ரேடாரில் இருக்கக்கூடிய இந்த டிஃபெக்டை பயன்படுத்தி தான் உக்ரைனியன்ஸ் ஏகப்பட்ட தாக்குதலை ரஷ்ய நிலைகளுக்கு எதிராக பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி இந்த பாம்பர் ஏர்கிராஃப்ட்டும் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெரெயினுக்கு பக்கத்துலேயே பறக்கும். அப்படி டெரெயினுக்கு பக்கத்தில் இந்த பாம்பர் ஏர்கிராஃப்டை பறக்க வைக்கிறதுக்கு உதவியாக டெரைன் மேப்பிங் சிஸ்டம்ஸ் இதில் பொருத்தியிருப்பாங்க. இந்த சிஸ்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இருந்தால் மட்டும்தான் லோ ஆல்டிடியூடில் உங்களால் பறக்க முடியும். இது இல்லை அப்படின்னா நைட் டைம்லலாம் உங்களால் பறக்க முடியாது. நைட் டைமில் வந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கிறது மலையா இல்லை என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரிய போகிறதில்ல, ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்கும். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் மலையில் போய் முட்டிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி டைம்ஸில் உங்களுக்கு இந்த சிஸ்டம்ன்றது இருந்தாகணும். இந்த சிஸ்டம் B-1Bயில் மட்டும்தான் இருக்குது. ஸோ B-1Bயால் மட்டும்தான் லோ ஆல்டிடியூடில் பறந்து ரேடார்கள்ல இருந்து தப்பிக்க முடியும். ஆனால் Tu-160 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிளாட்ஃபார்ம் டிசைன் பண்ணப்பட்டது எனிமியோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை விட்டு வெளியே இருந்து ஏவுகணைகளை லான்ச் பண்ணுற மாதிரி தான். ஏன்னா Tu-160யோட பர்பஸ் க்ரூஸ் மிசைல்ஸை லான்ச் பண்ணிவிட்டு திருப்பி வந்துடுறது, அவ்வளோதான். ஆனால் B-1B லான்சரோட பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிரிகளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஊடுருவி போய் ஜேடாம்ஸை போட்டுட்டு வரணும். ஸோ ரெண்டுத்தோட பர்பஸுமே வேறு மாதிரி இருக்கிறப்ப ஸ்டெல்த் அப்படின்னு சொல்லக்கூடியது B-1Bக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா மாறுது. Tu-160க்கு அது தேவையில்லை. Tu-160க்கு அது ஒரு லக்ஸரி பொருள். அது இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி பெருசாக அது ஒன்றும் அதுக்கு அட்வான்டேஜை கொடுக்க போகிறது இல்லை.
ஸோ ஸ்டெல்த் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்த கிளியரான ஒரு வின்னர் B-1B பாம்பர் தான். இப்போது மூணாவது கேட்டகரிக்கு வருவோம், அதுதான் கேப்பபிலிட்டி. எந்த அளவுக்கு எடையை எடுத்துக்கிட்டு இந்த விமானங்களால் பறக்க முடியும், எவ்வளவு தூரம் பறக்க முடியும், அண்ட் கடைசியாக இந்த விமானங்களோட விலை என்ன, அதாவது இவ்வளவு தூரம் இந்த விமானம் செய்கிறதுக்கு எவ்வளோ தூரம் நம்ம செலவு பண்ண வேண்டியது இருக்குன்றது. இப்போ கேப்பபிலிட்டிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா B-1B Lancer விமானத்தால் கிட்டத்தட்ட 37,000 கிலோகிராம் எடையில இருக்கிற ஆயுதங்களை எடுத்துகிட்டு போக முடியும். இன்னொரு பக்கம் Tu-160 40,000 kilogram எடையில இருக்கக்கூடிய ஆயுதங்களை எடுத்துகிட்டு டேக் ஆஃப் ஆக முடியும். ஸோ கிளியராக வெப்பன்ஸ் பேலோட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வின்னர் வந்து Tu-160 தான். கூடவே B-1B லான்சரை விட கிட்டத்தட்ட 25% Tu-160யோட ரேஞ்சு அதிகம். ஸோ ரேஞ்சிலையுமே கிளியரான ஒரு வின்னர் யார் அப்படின்னா Tu-160 தான். கடைசியாக காஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே நம்மளாம் நிறைய பேர் சொல்லுவாங்க ரஷ்யா ஆயுதங்கள் எப்பயுமே அமெரிக்கா ஆயுதங்களை விட சீப்பாக தான் இருக்கும் அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துல B-1B லான்சரை விட Tu-160 costly. ஆக்சுவலாக B-1B அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விமானத்தோட விலையை கிட்டத்தட்ட $230 மில்லியன் நிறுத்தி வச்சுருக்காங்க. இதை நம்ம சரியாக ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா Tu-160 வந்து இதுக்கப்புறம் ரஷ்யன்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. ஆனால் B-1Bயை வந்து கடைசியாக 1989லேயே மேனுஃபேக்சரிங்கை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால் சரியான ஒரு விலை நம்ம கிடைக்கல. பட் நான் தேடி பார்த்த வரைக்கும் ஆவரேஜாக 230 மில்லியன் அப்படின்ற தொகையை தான் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் Tu-160 அப்படின்ற இந்த விமானத்தோட விலை 270 மில்லியன்னு. ஸோ அதை கம்பேர் பண்ணுறப்ப 40 மில்லியன் அதிகமாக இருக்குது. ஸோ காஸ்ட் வைஸாக இருக்கட்டும், கேப்பபிலிட்டி வைஸாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக பார்க்கலாம். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. பட் அதிகமான பெய்லோடும் அதிகமான ரேஞ்சையும் Tu-160 கொண்டு இருக்கிறதுனால கேப்பபிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கேட்டகரியில் நம்ம Tu-160யவே வின்னராக வச்சுக்கலாம். இப்போ இவ்வளோ தூரம் நம்ம மூணு விதத்தில் கம்பேர் பண்ணி பார்த்துருக்கோம். இந்த மூணில் ரெண்டு தடவை ஜெயிச்சது யார்? Tu-160 தான். இப்போ நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம், ஓகே Tu-160 பெட்டராக தெரியுது அப்படின்னு சொல்லி. பட் கடைசியாக என்னோட ஃபைனல் பாயிண்ட்டுன்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். என்னோட ஃபைனல் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா B-1B பாம்பர் விமானங்களை வாங்குறது தான் சரியானது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, B-1B பாம்பர் அப்படின்ற இந்த விமானத்தை அமெரிக்கன்ஸ் ரிட்டையர் பண்ண போகிறாங்க. அவங்களோட ஏர்ஃபோர்ஸில் கிட்டத்தட்ட 65 விமானங்கள் இருக்குது. இந்த 65ல் 20 விமானங்களை இம்மீடியட்டாக இன்னும் 2-3 வருஷத்தில் ரிட்டையர் பண்ணிடுவாங்க. இந்த ரிட்டையர்மெண்ட்டை B-2 அப்படின்ற ஸ்டெல்த் பாம்பரை கொண்டு அவங்க ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அமெரிக்கன்ஸ் இதுக்கு மேலே B-1Bயை ஆப்ரேட் பண்ண போகிறது இல்லை. ஸோ சும்மா கிடக்கிற இந்த B-1B Lancer விமானங்களை இந்தியாவுக்கு அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு காசு பார்த்த மாதிரி இருக்கும். இன்னொன்று, சும்மா கிடக்கிற அந்த B-1B லான்சரை அப்படியே அவங்க இந்தியா கொடுக்க மாட்டாங்க. அதில் சில அப்கிரேட்ஸை பண்ண வேண்டியது இருக்குது. அமெரிக்கன்ஸ் ஏற்கனவே B-1B Lancer விமானங்களை அப்கிரேட் பண்ணி 2040 வரைக்கும் அதை வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் வச்சுருந்தாங்க. அந்த பிளானின் படி ஒரு விமானத்தை அப்கிரேட் பண்ணுறதுக்கு 10 மில்லியன்லேருந்து 30 மில்லியன் தொகை ஆகும். இந்த 10 to 30 மில்லியனை கணக்கு பண்ணிக்கோங்க. இது கூடவே சேர்த்து 20 விமானங்களை இந்தியாவுக்கு அமெரிக்காவால் $1 பில்லியன் அப்படின்ற தொகையில் 10 வருஷத்துக்கு லீஸுக்கு கொடுக்க முடியும். லீஸுக்கு. ஸோ அமெரிக்கன்ஸுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பேசிக்காக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் இந்த விமானங்களை அப்கிரேட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இந்தியா 1 பில்லியன் கொடுக்குது. இந்த 1 பில்லியனில் 600 மில்லியனை செலவு பண்ணி 20 விமானங்களை அப்கிரேட் பண்ணிடுவாங்க. இந்த 20 விமானங்களை இந்தியாவுக்கு கொடுத்துட்டு 10 வருஷம் இந்தியா அந்த விமானங்களை பயன்படுத்திட்டு மிச்ச 10 வருஷம் அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிரும். இந்த விமானத்தோட ஷெல் லைஃப் அப்கிரேட் பண்ணுறது மூலமாக 20 வருஷம் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அமெரிக்கன்ஸுக்கு பேசிக்காக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அவங்களோட B-1B லான்சர்கள் அப்கிரேட் பண்ணப்படுது. அண்ட் 10 வருஷம் அது சும்மா இல்லை அப்படின்ற மாதிரி இந்தியா அதை பயன்படுத்திட்டு திருப்பி கொடுக்குது. ஸோ இது கிளியராக அமெரிக்காவுக்கு ஒரு விக்ட்ரின்னு நம்ம சொல்லலாம். 600 மில்லியனை தாண்டி இன்னொரு 400 மில்லியன் அவங்களுக்கு ப்ராஃபிட்டாகவே இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் இந்தியாவுக்கு $1 பில்லியன் மதிப்பில் 20 பாம்பர் ஏர்கிராஃப்ட் கிடைக்கிது. இப்போ இந்த 20 பாம்பர் ஏர்கிராஃப்டை நம்ம அமெரிக்கன்ஸ் கிட்டேருந்து வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அப்படி நம்ம வாங்கணும்னு நினச்சோம்னா ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்ட்டுக்கு குறைஞ்சது நம்ம 100லேருந்து 150 மில்லியன் செலவு பண்ணி ஆகணும். இது புது விமானம் இல்லை, அதனால புது விமானத்தோட தொகை நம்ம கொடுக்க முடியாது. அதுலேருந்து நம்ம பாதி வேணால் கொடுக்கலாம். இது ஒரு ரஃப்பான கால்குலேஷன் தான். பட் எக்ஸாக்ட் கால்குலேஷன் என்ன அப்படின்னு சொல்லி இந்தியாவும் அமெரிக்காவும் பேசினா தான் தெரியும் நமக்கு. பட் எனக்கு தெரிஞ்சபடி 150லேருந்து 175 மில்லியன் வரைக்கும் நம்ம செலவு பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்போ 20 விமானங்களுக்கு நீங்கள் கணக்கு போட்டீங்க அப்படின்னா 150 மில்லியன் நீங்கள் வச்சிங்கனாலே $3 மில்லியன் வந்துடும். அதாவது 3 பில்லியன். இந்த 3 பில்லியன் தொகையில் நீங்கள் இந்த விமானங்களை வாங்கி 20 வருஷம்னா ஏர்ஃபோர்ஸில் ஆப்ரேட் பண்ண முடியும். காரணம் 20 வருஷத்துக்கு அப்புறம் அந்த டெக்கு பழசாயிரும். 3 பில்லியன் கொடுத்து 20 வருஷம் இந்த விமானங்களை ஆப்ரேட் பண்ணுறது பெருசா, இல்லை ஒரே பில்லியன் கொடுத்து 10 வருஷம் ஆப்ரேட் பண்ணுறது பெருசா? 10 வருஷம் இந்த விமானங்களை 1 பில்லியன் கொடுத்து ஆப்ரேட் பண்ணுறது தான் என்ன கேட்டிங்கன்னா பெஸ்ட் ஐடியா. இது அமெரிக்கன்ஸுக்கும் பெஸ்ட்டு, நமக்கும் பெஸ்ட்டு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், கேப்பபிலிட்டி வைஸுமே Tu-160 compare பண்ணுறப்ப B-1B Lancer விமானங்கள் நமக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். காரணம், ரஷ்யன்ஸ் கிட்ட ஏற்கனவே Tu-160 பாம்பர் கம்மியாக தான் இருக்குது. அவங்க என்ன தான் நினச்சாலும் நமக்கு 5 பாம்பருக்கு மேலே லீஸுக்கோ இல்லை சேலுக்கோ கொடுக்க முடியாது, வாய்ப்பே இல்லை. ஸோ 5 பாம்பரை நம்ம வாங்குறதுக்கு பதிலாக 20 பாம்பரை நம்ம வாங்கணும் அப்படின்னா கேப்பபிலிட்டி வைஸ் நமக்கு அது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், டெரெயின் ஹக்கிங் ஃபீச்சர் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த B-1B லான்சரில் மட்டும்தான் இருக்குது, Tu-160 இல்லை. நம்மளோட லடாக் பகுதியில் டெரெயின் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்பவே அன்ஈவனாக இருக்கும். இந்த அன்ஈவனாக இருக்கக்கூடிய டெரெயினை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி ஈஸியாக சீன ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்களை நம்ம குழப்பி அவங்களோட விமானப்படை தளத்தை மேலே பாம்ஸை போட்டுட்டு வெளியே வர முடியும். அதுக்கு தேவைப்படுற முக்கியமான தொழில்நுட்பம் B-1B லான்சரில் தான் இருக்குது. ஸோ B-1B லான்சரை வாங்குறது நமக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். டெக்னிக்கல் வைஸுமே சரி, ஃபைனான்சியல் வைஸுமே சரி, ரெண்டுலேயுமே நமக்கு கிளியரான அட்வான்டேஜ் இருக்குது. அண்ட் சீனர்கள் கிட்ட இருக்கிற பாம்பர் ஏர்கிராஃப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா H-6. இது Tu-16ஓட ஒரு லைசன்ஸ்டு வேரியண்ட்டு. Tu-16 அப்படின்னு சொல்லக்கூடியது சோவியத் யூனியனால் உருவாக்கப்பட்ட அது ஒரு பழைய bomber aircraft. So capability wise நமக்கு ஒரு பெரிய லீப் ஒன்று கிடைக்கும். சீனர்களை ஈஸியாக நம்மளால் மடக்க முடியும் இந்த பாம்பர் ஏர்கிராஃப்டை நம்ம வாங்கணும் அப்படின்னா. பட் Tu-160 என்னதான் அது ஒரு தனி கேட்டகரியாக இருந்தாலும் Tu-160 பண்ணக்கூடிய பர்பஸை நம்மளோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் வச்சு பண்ண முடியும். ஸோ இதே மாதிரியான லாங் ரேஞ்ச் பாம்பிங் மிஷன்ஸை நம்ம கேரியர் பேட்டில் குரூப்பால் ஈஸியாக டேக் ஓவர் பண்ண முடியும். ஆனால் நார்தன் பகுதியில் லடாக்கில் அந்த குறிப்பிட்ட ஜியோகிராஃபியை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி எதிரிகள் நிலைக்கு மேலே பாம்பு போட்டுட்டு வர முடியும் அப்படின்னா அது B-1B பாம்பரால் மட்டும்தான் முடியும். ஸோ என்னோட கன்க்ளூஷன் இதுதான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது, எப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.